இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னா, அரசு வேலை, அதாவது போஸ்ட் ஆபீஸ்ல காலியிடங்கள் வந்து அறிவிச்சிருக்காங்க. அதுல என்னென்ன காலி பணியிடங்கள் இருக்கு, யார் யாருக்கு இருக்கு, அதுக்கு என்னென்ன வந்து படிச்சிருக்கணும் அப்படிங்கறத இன்னைக்கு டீட்டெயிலா பார்க்க போறோம். இந்த வீடியோ பாக்குறவங்க கண்டிப்பா இது வந்து நிறைய பேருக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தாலும் நீங்க வந்து உங்களுடைய நண்பர்கள், உங்களுடைய சொந்தக்காரங்க இவங்களுக்கெல்லாம் கண்டிப்பா வந்து யாராச்சும் ஒருத்தங்களுக்கு இது வந்து பயன்படும்னு நினைக்கிறேன். கீழே இருக்கக்கூடிய ஹைப் பட்டனை வந்து டச் பண்ணிக்கோங்க. அப்ப நிறைய பேருக்கு வந்து இந்த வீடியோ வந்து போய் சேரும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா நீங்க வந்து 10th முடிச்சுட்டு ஜாப்க்காக தேடிட்டு இருக்கீங்களா? யார் யார் வந்து இந்த போஸ்ட் ஆஃபீஸ் வேலைக்கு வந்து அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இன்னைக்கு இந்த போஸ்ட் ஆஃபீஸ் வேலைக்கு வந்து பாத்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு பணியிடங்கள், அதாவது பணியிடங்கள்னு சொல்றதை விட பதவி வந்து ரெண்டே ரெண்டு பதவி தான் இருக்கு. என்னன்னா BPM, ABPM, branch post master, assistant branch post master, இந்த ரெண்டு பணியிடங்கள் தான் காலியா இருக்கு. இது ரெண்டு பணியிடங்கள்ல நாடு முழுதும் அப்படின்னு பாத்தீங்கன்னா எவ்வளவு காலியிடங்கள் இருக்குன்னா 28,636 காலியிடங்கள் இருக்கு. நம்மளுடைய தமிழ்நாட்டுல அப்படின்னு சொல்லி பார்த்தா 2009 காலியிடங்கள் இருக்கு. அடுத்து இதனுடைய சம்பளம் அப்படின்னு சொல்றது வந்து நான் கடைசியா சொல்றேன். இது யார் யார் தகுதியானவங்கிறத ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்துருவோம். கல்வி தகுதி பாத்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு மட்டுமே தேர்ச்சி பெற்றிருந்தா போதும். அது மாதிரி நம்மளுடைய தமிழ், ஆங்கிலம், கணிதம் இதுல மட்டும் போதிய அளவுக்கு அறிவு இருந்தா போதும். கம்ப்யூட்டர் வந்து பேசிக்கா ஆப்ரேட் பண்ண தெரிஞ்சிருக்கணும். முக்கியமா ஒரே ஒரு விஷயம் என்னன்னா சைக்கிள் ஓட்ட தெரிஞ்சுக்கணும். அதுதான் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதனுடைய வயது வரம்பு பாத்தீங்கன்னா குறைந்தபட்சம் 18, அதிகபட்சம் 40. இதுக்கு வந்து வயது தளர்வு இருக்கு. யார் யாருக்கு எவ்வளவு வயது தளர்வுன்னு சொல்லி இப்ப பார்க்கலாம். SC ST பிரிவினருக்கு 5 ஆண்டுகள், OBC பிரிவினருக்கு 3 ஆண்டுகள், பர்சன் வித் பெஞ்ச்மார்க் டிசேபிலிட்டி பிரிவினருக்கு 10 ஆண்டுகள், person with benchmark disability plus OBC பிரிவினருக்கு 13 ஆண்டுகள், person with benchmark disability plus SC ST பிரிவினருக்கு 15 ஆண்டுகளும் வயது தளர்வு இருக்கு. அடுத்து இதை எப்படி அப்ளை பண்ணலாம், எப்படி விண்ணப்பிக்கணும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஆன்லைன் வழியா மட்டும்தான் இதை வந்து அப்ளை பண்ண முடியும். இது எந்த இணையதளத்துல போய் அப்ளை பண்ணணும்னு சொன்னா https://indiapost.gov.in/ இந்த இணையதளத்துல போய் தான் நீங்க வந்து இதை அப்ளை பண்ணணும். என்னைக்கு வந்து என்னையிலேருந்து என்னைக்கு வரைக்கும் நீங்க அப்ளை பண்ணலாம்னு பாத்தீங்கன்னா ஏற்கனவே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. 2/2/2026, கடைசி நாள் 16/2/2026. இது வரைக்கும் பண்ணலன்னா சீக்கிரமா பண்ணிக்கோங்க. இப்போ எப்படி அப்ளை பண்றதுன்னு சொல்லி பார்த்துட்டோம். அடுத்தது இந்த விண்ணப்பம் செஞ்சிருப்போம் தெரியுமா? விண்ணப்பித்ததுக்கு அப்புறமா சில திருத்தங்கள் இருக்கும். அதை வந்து எப்ப திருத்திக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பிப்ரவரி 18ஆம் தேதியும் பிப்ரவரி 19ஆம் தேதியும் திருத்திக் கொள்ளலாம். அடுத்து விண்ணப்ப கட்டணம். விண்ணப்ப கட்டணம் பாத்தீங்கன்னா வெறும் 100 ரூபாய் மட்டும்தான். அதுலயும் பெண்கள், மாற்றுத்திறனாளிகள், திருநங்கைகள், SC ST பிரிவினருக்கு கட்டணம் இல்லை.
செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி இதை செலக்ட் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருமே வந்து இந்த கொஸ்டின் வந்து எப்படி கேட்க போறாங்களா, நம்ம எந்தெந்த புக்கெல்லாம் படிக்க வேண்டியது இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா ஒரு குழப்பத்துல இருந்திருப்பீங்க. தேர்வே கிடையாது. தேர்வே இல்லாம 10ஆம் வகுப்பு மதிப்பெண் அடிப்படையில வந்து இதுல வந்து தேர்வு செய்யறாங்க. அதுல நீங்க செலக்ட் ஆயிட்டீங்க அப்படின்னு சொன்னா அடுத்து உங்களுடைய சர்டிபிகேட் வெரிஃபிகேஷன், சான்றிதழ் சரிபார்ப்பு. அதுலயும் ஓகே ஆயிட்டீங்க அப்படின்னு சொன்னா மருத்துவ சான்றிதழ். மருத்துவ சான்றிதழ் அப்படின்னு சொன்னா உங்கள்கிட்ட பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு மருத்துவமனை வந்து நீங்க மருத்துவ சான்றிதழ் வந்து வாங்கி கொடுக்கணும். இவ்வளவுதான். ரொம்பவும் சிம்பிளான ப்ராசஸ். பட் நிறைய பேருக்கு வந்து இது பெனிஃபிட்டா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். எல்லாமே பார்த்தாச்சு. முக்கியமா எல்லாருக்குமே இதுக்கு சம்பளம் எவ்வளவு கொடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்கும். ஃபர்ஸ்ட் வந்து பிபிஎம், அதாவது பிரான்ச் போஸ்ட் மாஸ்டருக்கு எவ்வளோன்னு சொல்லி பாத்தீங்கன்னா 12,000 ரூபாயிலிருந்து 29,380 ரூபாய் வரைக்கும் கொடுக்குறாங்க. ABPM assistant branch post master இவங்களுக்கு எவ்வளோன்னு பாத்தீங்கன்னா 10,000 ரூபாயிலிருந்து 24,470 ரூபாய் வரைக்கும் கொடுக்குறாங்க. அரசு வேலை பார்க்கணும் அப்படிங்கிறது வந்து நிறைய பேரோட கனவா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அவங்களுக்கு வந்து இது ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியா இருக்கும். கண்டிப்பா இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. கண்டிப்பா இது உங்களுடைய சொந்தக்காரங்களா இருக்கட்டும், உங்களோட நண்பர்களா இருக்கட்டும், இல்ல உங்களுக்கே இருக்கட்டும், இது வந்து ஒரு பெரிய யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவா இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பா வந்து ஷேர் பண்ணுங்க. யாராச்சும் ஒருத்தங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்.